விஜய்ஆண்டனி நடிப்பில் கடந்த செப்டம்பர் ஐந்தாம் தேதி வெளியான திரைப்படம் சக்தி திருமகன். இந்த படத்தை அருவி, வால் ஆகிய படங்களை இயக்கிய அருண் பிரபு இயக்கியிருந்தார். பொலிட்டிக்கல் த்ரில்லராக வெளிவந்த இந்த திரைப்படம் ரசிகர்களிடம் பாசிட்டிவான விமர்சனங்களை பெற்றது. படத்தின் முதல் பாதி அசத்தலாக இருந்ததாகவும் அதே திரைக்கதையை இரண்டாம் பாதியில் கையாண்டிருந்ததால் படம் சூப்பர் ஹிட் அடித்திருக்கும் என்றும் பலரும் சொன்னார்கள். சமீபத்தில் இந்த படம் ஓடிடியிலும் வெளியானது. இந்த நிலையில் சுபாஷ் சுந்தர் என்பவர் சக்தி திருமகன் என்னுடைய கதை திருடிவிட்டார்கள் என தனது பேஸ்புக் பக்கத்தில் பதிவிட்டிருக்கிறார். இவர் பாடல்களை உருவாக்கி முகநூலில் பகிர்ந்து வருகிறார். எந்த பதவியிலும் இல்லாத ஒருவன் இந்தியாவை தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறான். அந்த கதாபாத்திரத்தை வில்லனாக மாதவனை உருவகம் செய்து எழுதியிருந்தேன். ஹீரோவுக்கு வில்லன் எல்லாம் சொல்லிக் கொடுக்க ஒரு கட்டத்தில் ஹீரோ வில்லனுக்கு எதிராக திரும்புவான். மூன்று வருடங்களுக்கு முன்பு காப்பிரைட்ஸ் உரிமையை வாங்கிய கதைதான் தலைவன். அதைத்தான் தற்போது சக்தி திருமகனாக எடுத்திருக்கிறார்கள். இந்த படத்தின் கதையை ட்ரீம் வாரியார் பிக்சர் நிறுவனத்திற்கு அனுப்பினேன். அருண் பிரபு இயக்கிய அருவி படத்தை அந்த நிறுவனம் தான் தயாரித்திருந்தது. புதிய இயக்குநர்கள் அனுப்பும் கதையை வாங்கி அதை வேறு வடிவமாக மாற்றி யாரிடம் கொடுக்கிறார்கள் என்பது அவர்களுக்கு தான் வெளிச்சம். இதை நான் சும்மா விட மாட்டேன். கதையில் சின்ன சின்ன மாற்றங்களை செய்து படமாக எடுத்திருக்கிறார்கள். கதையை பதிவு செய்த எல்லா ஆதாரங்களும் ஆவணங்களும் என்னிடம் இருக்கிறது. நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்போகிறேன். இவ்வளவு பொருத்தங்களுடன் ஒருவரை போல் ஒருவர் சிந்திக்க முடியாது. அப்படியே இருந்தாலும் முதலில் சிந்தித்தவனுக்கே உரிமை என பொங்கியிருக்கிறார். அதோடு தன் கதையை பதிவு செய்த ஆவணங்களையும் கதையின் சினாப்சிஸ்களை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து முகநூலில் பகிர்ந்திருக்கிறார். இதை பார்த்த பலரும் படம் வந்து ஒரு மாதத்திற்கு மேலாகி இப்போது ஏன் பேசுகிறீர்கள் என கேட்டதற்கு இப்போதுதான் படத்தை ஓடிடியில் பார்த்தேன் இவ்வாறு சுபாஷ் சுந்தர் சொல்லியிருக்கிறார். நீதிமன்றத்தில் வழக்கு தொடருங்கள், நியாயம் கிடைக்கும் என பலரும் அவருக்கு ஆதரவு தெரிவித்து வருகிறார்கள். சிலர் விஜய் ஆண்டனி நல்ல மனிதர், நீங்கள் அவரை நேரில் சந்தித்து பேசுங்கள் என்று சொல்ல அதற்கு நான் முயற்சி செய்கிறேன் என சுபாஷ் சுந்தர் கூறியிருக்கிறார்.